ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறு Angila Matha Rasi Palangal. துலாம். இந்த மாதத்தில் தனுசு ராசியில் சூரியனும் துலாம் ராசியில் செவ்வாயும் மகர ராசியில் புதனும் விருச்சிக ராசியில் சுக்கிரனும் உலவுவதால் லாபம் அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்துச் சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தொய்வுகள் நீங்கி மனதில் உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கை வந்து சேரும். தாமதம் ஏற்படும் என்பதால் புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். அதிர்ஷ்ட தேதிகள் பதினொன்னு, இருபத்தி ஒன்பது.